GCinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க vijay டாமினிக். ஸோ இன்னும் எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா தலை தளபதி இவங்க ரெண்டு பேரை பற்றின விஷயங்கள் தான் சொல்ல போகிறேன். இது வந்து அப்டேட்டாக இருக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அப்டேட் கிடையாது. ஸோ ajith அதுக்கப்புறமா vijay இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்களுக்குமே ஒரு ஷாக்கான நியூஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ajith கிட்ட வந்து ஆரம்பிச்சிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணிவு அப்படிங்கிற ஒரு படம் முடிஞ்சதுக்கப்புறமா ajith சுட சுட பார்த்தீங்க அப்படின்னா லைக்காவோட ப்ரொடக்ஷனில் மகிழ் திருமேனி படத்தில் கமிட் ஆகிறாரு. அந்த படத்துக்கு vidamuyarchi அப்படின்னு சொல்லி டைட்டில் வைக்கிறாங்க. ஸோ விடாமுயற்சின்னு வச்சோன்னா பல ட்ரோலுக்கு உள்ளாகுது அந்த படம், என்னடா எல்லாத்துலேயே வி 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 அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட கெட்டப்லேயுமே என்ன மாதிரியான கெட்டப், அதாவது எந்த சேஞ்சஸ்மே இல்லையப்பா, லைட்டாக முடிய ட்ரிம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல ட்ரோல் ஆயிட்டு இருந்தது. பட் எல்லாருமே நம்பியிருந்தது என்ன அப்படின்னா மகிழ் திருமேனி அப்படிங்கிற ஒரு டைரக்டர் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தடம் அப்படிங்கிற ஒரு படம் கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கழக தலைவன் அப்படிங்கிற ஒரு படம் கொடுக்குறாரு. இது மூலமாவே மகிழ் திருமேனி ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஸோ ajith ஒரு பக்கம் வந்து நம்ம நல்ல ஆக்ஷன் பீக்கா பார்க்கலாம்னு சொல்லி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு கட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல பணம் பற்றாக்குறை காரணமாக அந்த படம் வந்து ஷூட்டிங் கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார் ஸ்டண்ட் சீக்வன்ஸ்ல ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்குது. இதனால பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்க அப்படின்னா படம் நிப்பாட்டி வைக்கப்படுது. அதுக்கப்புறமா தொடர்ந்து சைதை துரைசாமி அவர்களோட பையன் இறந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஜித்தோட பர்சனல் விஷயங்கள் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனாலையும் இந்த படம் அடுத்தடுத்து கொஞ்சம் கால் ஷீட்ஸ்ல லேகாக விழுந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ajith பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் உள்ள ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து ஒரு உண்மை வருது. என்ன அப்படின்னா மகிழ் திருமேனி அதிகப்படியான ஷார்ட்ஸ் எடுக்கிறாரு, இதனால பாத்தீங்க அப்படின்னா வந்து அதிக கால் ஷீட்ஸ் வந்து வேஸ்டா போகுது. பட் அஜித்துக்கு பேசின அதே சம்பளம் தான் கொடுக்கப்படுதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடே கன்ஃபியூஷனாக இருந்தது. உடனே ajith ஒரு கட்டம் வரை வெயிட் பண்ணி பார்த்தாரு. அதுக்கப்புறம் இனிமேல் நான் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு டாலர் டாலரேட் பண்ணிக்க மாட்டேன், பொறுத்துக்க மாட்டேன், என்னோட அடுத்த கட்ட வேலையை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஒரே படத்தில் நான் உட்காந்துருக்க முடியுமா? ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் ஷூட் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கு, இதுக்கப்புறமா டப்பிங் இருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேற உட்காந்துருக்கணும், இது மாதிரி பல வேலைகள் இருக்கு. இதுக்காக ajith ஒரு கட்டத்துக்கு மேலே வெறியா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நான் அடுத்த படத்தில் கமிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட் பேட் அக்லியில ஆத்விக் ரவிச்சந்திரனோட படத்தில் கமிட் ஆகிறாரு. அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் லுக் விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் போஸ்டர் விட்டு அப்டேட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்தில் யார் ஹீரோயின், யார் வந்து வில்லன், என்ன மாதிரியான மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அதில் அப்டேட்ஸ் வந்துடுச்சு. இப்போதான் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு பக்கம் குட் பேட் அக்லி நடிக்க போயிட்டார் அப்படின்னா vidamuyarchi நடிக்க முடியாது, கண்டினியூட்டி வராது அப்படின்னும் போது தான் சொன்னாங்க குட் பேட் அக்லியில் இருக்கக்கூடிய ஒரு ரோல் வந்து அப்படியே விடாமுயற்சியில் இருக்கு, அதனால வந்து ajith ஒரு டைம் கொடுத்துருக்காரு அப்படின்னு. அந்த டைமை லைக்காவும் மகிழ் திருமேனியும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா கேட்டால் கிடையாது. ஒரு பக்கம் வந்து வேட்டையன் படத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் அதுக்கான பணத்தை ரெடி பண்ணிட்டதாகவும் அதை ajith கிட்ட தெரிவிச்சதுனால இப்போ வரக்கூடிய பதினேழாம் தேதி ajith Azerbaijan போறாரு. அங்கே அவர் நடிச்சு கொடுக்க ஆரம்பிக்க போறாரு. கடைசி ஷெடியூல் முடிச்சார் அப்படின்னா ஒரு பக்கம் vidamuyarchi வேலை ஆகிடும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுல ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ajith வந்து படம் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரையும் அவருக்கு இந்தியாவில் இன்னொரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால அவர் இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒருவேளை அவர் திரும்ப வந்ததுக்கு அப்புறமா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து மறுபடியும் அஜித்துக்கு ஒரு குடைச்சல்கள் கொடுக்கப்படுமே ஆனால் அவர் திரும்ப நடிக்க போகிறது ரொம்ப ஒரு சந்தேகமான ஒன்று தான். அப்படி ஒரு குடைச்சல்கள் வந்துருச்சு அப்படின்னா vidamuyarchi யாரும் எதிர்பார்க்காதீங்க. இப்படியே ajith மட்டும்தான் தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் சஸ்பென்ஸ் வைப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் vijay அவர்களுமே சஸ்பென்ஸ் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா ஹெச் வினோத்தோட படத்தை இவங்க மூவ் ஆன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் பெரும்பாலும் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இப்போ ஒரு படம் ஒரு கோட்டை முடிச்சிட்டாரு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டப்பிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, படம் வந்து இன்னும் டிஐ இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் இந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த விஎஃப்எக்ஸ் டீம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை எனக்கு டைம் கொடுங்க, நான் உங்களை விஎஃப்எக்ஸ் முடிச்சு கையில் தரேன் அப்படின்னு சொன்னவங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் ஆகும், உள்ள வேலைகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்னாகவும் இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அண்ட் டீம் இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஷாக்கில் இருக்காங்க. நம்ம வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி படம் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்த வேலைகளை பார்த்து டப்பிங் முடிச்சுட்டு அதுக்கடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் சென்சார்னு பல வேலைகள் இருக்குது. படத்தை வேறு செப்டம்பர் ஃபைவ் ரிலீஸை சொல்லிட்டோம், இப்போ வந்து இப்படி சொல்கிறாங்களேன்ற மாதிரியான குழப்பங்கள் அவங்க இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் குழப்பங்கள் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் ஒரு பக்கம் கட்சி வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கட்சி வேலைக்கான மாநாடு, அலுவலக திறப்பு விழா, உள்ளே இருக்கக்கூடிய பதவிகளுக்கு ஆட்கள் எடுக்கக்கூடிய ஒரு வேலை, இதெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை வேறு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்கும்போது தான் டப்பிங் கொடுக்குற ஒரு விஷயம் இருக்கும். இந்த விஎஃப்எக்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க் இருந்தாலும் இருக்கலாம், அதுக்காக வேற vijay வெயிட் பண்ணுற வரக்கூடிய ஒரு காலம் இருக்கும் பொழுது ஹெச் வினோத் தனித்து விடப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை எப்பயுமே பிடிச்சிட்டு அடுத்த படத்தில் கமிட் ஆகிறோம் அப்படின்னா அந்த ஆக்டரோ அந்த ஆக்டரை சார்ந்த யாரோ ஒருத்தவங்க டேரக்டர் கூட எப்போதுமே இருப்பாங்க. இல்லாத பட்சத்துக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கூட அந்த ஒரு டேரக்டர் எப்போதுமே பிச்சில் இருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த இடங்களில் ஹெச் வினோத் தனித்து விடப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக்லைன் வருது. காரணம் என்ன அப்படின்னா ஹெச் வினோத் எப்போதுமே தனிமை அதிகம் விரும்புவார். மனோபாலா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, எங்கப்பா இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் ஏதோ ஒரு காட்டுக்குள் நடந்து போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னார். இது நடந்து போயிட்டு இருக்கேன், ஆமாம் சார் நான் நடந்து போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹெச் வினோத் சொன்னாருன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஹெச் வினோத் எப்படின்னா கிட்டத்தட்ட vijay சேதுபதி மாதிரி தன்னை சுற்றி ஒரு ஃபேன்ஸ் கிளப் எப்போதுமே இருக்கணும், ஃபேன்ஸ் கூட்டம் இருக்கணும், தன்னை சுற்றி எப்போதுமே சினிமாக்காரவங்க இருக்கணும் அப்படிங்கிற அதிகமாக விரும்பாத ஒரு மனிதர் தான். அந்த ஒரு விதத்தில் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட அடுத்த படம், அதாவது விஜயோட கடைசி படம், ஹெச் வினோத்துக்கு அடுத்த படமாக இருக்கக்கூடிய vijay அறுபத்தொம்பது படத்துக்கான வசனம், அதுக்கப்புறம் திரைக்கதை, இது மாதிரியான விஷயத்தை தனியாக உட்காந்து எழுதிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள்லாம் வைக்கப்படுது. விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறனால இது ஒரு கம்யூனிசம் சார்ந்த படமாக வரும் அப்படிங்கிற மாதிரியான முதல் தகவலும், இரண்டாவது தகவல் ஹெச் வினோத் வந்து ஒரு முழு கம்யூனிச கொள்கை அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து கம்யூனிசத்தை எவ்வளோக்கு எவ்வளோ உள்ள எழுதுறாரு, இந்த ஒரு இவர் உயிரை கொடுத்து எழுதுகிற எவ்வளோ விஷயத்தை vijay அக்செப்ட் பண்ணி பேசுவாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இது ஒரு குழப்பங்களாகவே இருக்குது. இந்த ஒரு குழப்பம் ஒரு பக்கம் இருக்கும்போது vijay கண்டிப்பாக அறுபத்தொம்பது நடிக்கிறதுலே டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி vijay தரப்பில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கதான் ஒரு தகவல் இருக்குது. முடிஞ்ச அளவு goat படத்தை நல்லா கொண்டாடிக்கங்க அப்படிங்கிறதான் ஒரு விஷயம் ரசிகர்கள்ட்ட வைக்கப்படுது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா vijay, ajith இவங்களோட அப்டேட் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் இவங்களோட அப்டேட்டை பார்க்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல சூப்பர் ஸ்டார் பற்றி பேசலாம். என்ன அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ அவரோட படம் வேட்டையன் வந்து கரண்ட் ப்ராசஸில் இருக்குது, அடுத்த படம் கூலியில் கமிட் ஆயிருக்காரு, அதுக்கப்புறமா நிறைய படம் லைன் அப் வச்சிருக்காரு நமக்கு தெரியும். ஸோ இதில் என்ன அப்டேட் வரப்போகுது, ஃபகத் ஃபாசில் உள்ள வந்து நடிக்க போறாரு, ஏதோ ஒரு அப்டேட் ஆப் நீங்கள் கேட்கலாம், அது ஒரு அப்டேட் கிடையாது. இந்த படங்களில் வேற ஹிந்தியில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து நடிக்க போகிறாங்களே, அது ஒரு அப்டேட்டான்னு கேட்கலாம், அது ஒரு அப்டேட் கிடையாது. என்னடா அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் தற்போது நடித்த ஒரு படம் தான் வேட்டையன். இந்த படத்துக்கான எல்லா ஷூட்டுமே முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷனாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கால் பண்ணி, சார் உங்க டப்பிங் மட்டும் வந்து முடிச்சு கொடுத்துருப்போங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலியோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் அதெல்லாம் நடிக்க போகிறேன், அது முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு டப்பிங் பண்ணி தரேன் அப்படின்னு இருக்காரு. லைக்காவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், என்னடா அது ஒரு பக்கம் நம்மளுக்கு vidamuyarchi இவ்வளோ பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலைவர் இப்படி பண்ணுறாரு, லால் சலாம் படம்லாம் பண்ணோம், அந்த படம் லாஸ்ட்டில் தான் போச்சு, இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அவர் எதுக்கு ஒரு டப்பிங் கூட பண்ணி தர மாட்டாரா அப்படின்னு கேட்டால் இவர் தரப்புலேருந்து நிறைய பதில்கள் சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு ஒரு ப்ராப்பரான ஆன்சராக எது இருக்குன்னு தெரில. கூலி வந்து ஒரு வேலை வந்து ரொம்ப லாங்கில் ஒரு அவுட்டோரில் அசர்பைசன் மாதிரியே வேறு நாடுகளில் எடுக்கப்பட்டால் கண்டிப்பாக ஓகே என்னால் வந்து டப்பிங்க்கு வர முடியாது, இந்தியாவில் சென்னையில் இருக்கிற டப்பிங்க்கு வர முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் கூலியோட ஃபஸ்ட் ஷெட்யூல் இங்கே இந்தியாவுக்குள்ளேயோ இல்லை லோக்கல் எங்கேயோ நடக்க போகிறதா தான் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. லொக்கேஷனுமே இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்க கட்டத்தில் ரஜினி அவர்கள் வேட்டையன் படத்தோட டப்பிங்கை மறுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இன்னுமே லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேட்டையன் அடுத்த பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு லுக் மூலமாகவே இருக்குது. அப்போ வந்து கண்டிப்பாக வேட்டையன் அந்த டைரக்டருக்கும் சரி ரஜினி அவர்களுக்கும் சரி ஒரு நல்ல அடுத்த ஒரு பிச்சை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் ரஜினியோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்பவே ஷாக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்கி படத்தை பற்றி பேசி ஆகணும். கல்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட டைட்டில் பார்த்தோன்னே ஓகே கல்கி அப்போனா வந்து ஏதோ ஒரு நாவலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அது நாவல் இல்லை, அதே நேரம் அது ஒரு பழமை வாய்ந்த கதை இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிற மாதிரியான ஒரு போஸ்டரை தான் விட்டாங்க. இன்னொரு பக்கம் பிரபாஸ் நடிக்கிறாரு, பாகுபலி, சாலார் இது மாதிரியான படங்கள் நடிக்கக்கூடிய பிரபாஸ் வந்து கல்கியில் நடிக்கிறாருன்னா கண்டிப்பாக இதுலேயும் வந்து ஒரு நடிப்புக்கு வேலை இருக்காது, அடிக்க விடுறது பறக்க விடுறது மாதிரி தான் இருக்கும். அதான் சொல்லப்போனால் நடிக்கிறத விட அடிக்கிறது தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அண்மையில் வந்த ட்ரைலர் அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சது. அந்த அளவு தான் அந்த ட்ரைலர் இருந்தது. பிரபாஸ் ஒரு பக்கம் நல்லா நடிக்கிறாரு, கமலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரோல் அப்படிங்கிறது நீ கண்டிப்பாக உலகநாயகன் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளே சொல்கிற அளவுக்கான ஒரு ரோலாக தான் இருந்தது. அந்த இந்தியன் தாத்தா மாதிரியான ஒரு கெட்டப்பாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள், அதாவது கல்கியில் இருக்க ஒரு தாத்தா கெட்டப் இருக்குது, அது ஒரு பயங்கரமாக ஒரு அவதார் மாதிரியான ஃபீல் கொடுக்குது. அதாவது சுட்டி டிவியில் ஒரு அவதார் போடுவாங்க ஏர் பெண்டர், அது மாதிரியான ஒரு லுக்கை நமக்கு கொடுக்குது, அந்த மாதிரியான ஃபீலே நமக்கு கொடுக்குது. இதெல்லாம் கல்கி பற்றின அப்டேட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது கிடையாது. கல்கி பற்றின அப்டேட் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் கல்கியை திரையிடுவதில் பெரிய பிரச்சனை இருக்குது, விநியோகஸ்தர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு. என்ன அப்படின்னா ஆந்திராவில் அந்த படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. அதை பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் ஆஹா ஓஹோன்னு படத்தை வந்து போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு படம் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அதை டெலிகாஸ்ட் பண்ணி காமிச்சப்ப நம்ம ரெட் ஜெயண்ட் ஃபிலிம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எந்த ஒரு படத்தையுமே காசு கொடுத்து வாங்க மாட்டோம், முதல்ல வாங்குவோம், படம் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், நல்லபடியாக சக்ஸஸ் ஆனிச்சுன்னா வர்ற பணத்தை அப்படியே சொல்லி பிரித்து கொடுத்துருவோம். ஆளானப்பட்ட கமல் சார் நடித்த விக்ரம் படத்துக்கு எதாவது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருந்ததா ஒரு தரப்பு சொல்லுது. இந்த தரப்பு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராலெலாம் வந்து கொடுத்து எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னா நீங்கள் ஆந்திராவில் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள், இங்கே எதுக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாகவும், இதனால இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் அது இல்லாமல் வந்து வேறு வேறு ரீதியாகவும் பேச்சுவார்த்தைகள் சண்டைகள் வந்ததெல்லாம் சொல்லப்படுது.
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கடைசி ரெட் ஜெயண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு கோடி ரூபா எடுத்து இதை நீ வச்சுக்க, இந்த ரெண்டு கோடி ரூபா அட்வான்ஸ் வச்சுட்டு படத்தை கொடு அப்படின்னு கேட்க, ஏன்ப்பா நான் அறநூறு கோடிக்கு மேலே படம் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், நீ என்னப்பா வெறும் ரெண்டு கோடி தூக்கி கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கடுப்பாயிடுச்சு. நீ என்னப்பா அறநூறு கோடி அறநூறு கோடிங்கிற படத்தோட பட்ஜெட்டே இவ்வளோ தானே, முந்நூறு கோடி தானே அப்படின்னா எத்தனை கோடியாக இருந்தா என்ன, ரெண்டு கோடி கொடுத்து படத்தை வாங்குவியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சண்டைகள் கிளம்புனதாகவும் சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கமல் சார் இருக்கிறதுனால அவர் திரும்ப ரெட் ஜெயண்ட் கிட்ட பேச்சு பேசி அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தியேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை நிறைய பேர்கிட்ட பேசி என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்தை எப்படியா ரிலீஸ் பண்ணணும், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்கான். ஒரு பக்கம் ரஜினி அவர்களுக்கும் இன்னொரு பக்கம் கமல் அவர்களுக்கும் இந்த படங்களில் குளறுபடிகள் வரும்போது ரஜினி அவர்களுக்கு பொது வாழ்வில் ஒரு குளறுபடி வருது. அது என்னடா பொது வாழ்வில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில் இந்தியன் டூவோட ஆடியோ லான்ச் ஒரு பக்கம் நடக்குது. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி அவர்களை இன்வைட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ரஜினி அதுக்கு வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறப்ப ரஜினி வந்து ரஜினி தரப்புலேருந்து ஒரு பதில் வந்தது. அந்த இந்தியன் டூ அப்படிங்கிற கமலோட படம், அந்த ஆடியோ லான்ச்சில் அதிகபட்சமாக கமலோட ரசிகர் தான் இருப்பாங்க. ஒருவேளை நான் போகும்போது அங்கே ஏதாவது ஒரு அவமரியாதை சொற்கள் வெளியில் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது என்னோட கெரியரை பாதிக்கும். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்பேக் கொடுத்து வந்துட்டு இருக்கேன். ஒரு பக்கம் கூலி வேட்டையன் அப்படிலாம் இருக்குது, ஏதோ ஒரு வார்த்தை வந்துட்டாலும் அது கண்டிப்பாக எனக்கு ஒரு மைனஸ் ஆகிடும் அப்படின்னு. காரணம் என்னென்னா, அந்த ஜெயிலர் லால் சலாம்லாம் நடந்த சம்பவங்கள் அப்படி. ஜெயிலரில் ஒரு பக்கம் அனிருத் இறங்கி பாட்டு பாடும் பாடி ஓ அலும்ப பார்த்தவன் உங்கள் அப்பா வயசில் கேட்டவன் இறங்கி பாடியிருப்பார். லால் சலாம்லையும் வந்த எல்லாருமே தலைவர் தலைவன் பேசி ஒரு ஸ்பீச் இறங்கி பயங்கரமாக கூஸ் பம்ப்ஸை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்போ திடீர்னு இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சுக்கு போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா இங்கே வளர்ந்த நம்மளோட செல்வாக்கள் இங்கே சரிஞ்சிருமே அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை ரஜினிகாந்த் நேரம் போட்டிருக்காங்க. இதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்தியன் டூவுக்கு வராமல் நேரில் இமயமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மோடியோட பதவியேற்பு, சந்திரபாபுவோட பதவியேற்புன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட மகளுக்கும் தம்பி ராமையாவோட பையனான உமாபதி ராமையா அவர்களுக்கும் திருமணம் நடந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமணத்துக்கு ஒரு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. அந்த ரிசப்ஷனுக்கு தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாருமே போகிறாங்க. அந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியும் அவங்களோட மூத்த மகளான ஐஸ்வர்யாவும் போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அவமரியாதையான ஒரு செயல் நடந்ததாக சொல்லப்படுது. அந்த வீடியோ வெளியான பட்சத்தில் டக்குன்னு அந்த வீடியோ வைரல் ஆகும்போதே அது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி அந்த வீடியோ வந்து ஹைட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, உமாபதி ராமையாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஒய்ஃபான ஐஸ்வர்யா இருக்காங்களா, அதாவது அர்ஜுனோட பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ரஜினியும் அவங்களோட டாட்டரும் போய் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன், உமா, தம்பி ராமையா இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் நின்றுருக்காங்க. இந்த ஒரு பிஸியில் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி கிஃப்ட்டு கொடுத்ததை நம்ம உமாபதி வந்து டக்குன்னு கவனிக்கலை, கண்டுக்கலை, என்ன விஷயங்கள் தெரில. ரஜினி கிஃப்ட் நீட்டினதை அந்த ஸ்டேஜில் இருந்த யாருமே கவனிக்கலை. இதனால ரஜினியை கொஞ்ச நேரம் நீட்டிக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு போய் பின்னாடி மறைச்சி வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. சூப்பர் ஸ்டார் கொடுத்த கிஃப்டே நீ வாங்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரியான சோஷியல் மீடியாவில் ஒரு சில ஃபேன்ஸும், சூப்பர் ஸ்டார் கிஃப்ட்டு கொடுத்து எங்கால் கண்டுக்கல பற்றியா, அப்போ எங்கால் வந்து கமல் ஃபேனுங்கிற மாதிரி இங்கிட்டு ஒரு கேங்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது உள்ள யாருக்குமே தெரில. சூப்பர் ஸ்டார் வந்து திட்டமிட்டு அவம அவமதிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த விஷயம் வீடியோ வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா சூப்பர் ஸ்டாரோட தரப்புலேருந்து நிறைய இடங்களில் பேசி அந்த வீடியோ பயங்கரமான ரிப்போர்ட் அடித்து இது மாதிரியான விஷயங்கள் பண்ணி அந்த வீடியோ வெளியில் வராமலே தடுத்துட்டாங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உள்ள சினிமாவுக்குள்ள எப்பயுமே பிரச்சனைகள் அப்படிங்கிற டேரக்டர்களுக்கும் நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் அதிகம் வரும். ஆனால் அண்மை காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இசையமைப்பாளர்களுக்கும் லிரிக்ஸ் ரைட்டருக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருந்தது, இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு. இப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் அப்டேட்டாக எங்கே வந்திருக்கு அப்படின்னா மியூசிக் டைரக்டர் விசஸ் சிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடங்களுக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் வந்து இசையமைப்பாளர்கள் இசையமைப்பாங்க, இன்னொரு பக்கம் பாடலாசிரியர் பாடல் எழுதுவாங்க. அதை பாடுறதுக்குன்னு சொல்லியே பாட பாடகர்கள்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருந்தாங்க. லைக் எஸ்பிபி, மனோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜானகி அம்மா, சின்ன குயில் சித்ரா, ஸ்வர்ணலதா, திப்பு, கார்த்திக்கு, எவ்வளோ பேர் இருந்தாங்க. இன்னும் நரேஷ் ஐயர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்பயுமே எவர் கிரீன் ஃபீலை கொடுக்கக்கூடிய எவ்வளோ top ten top selected singers இருந்த ஒரு இண்டஸ்ட்ரி தான் தமிழ் இண்டஸ்ட்ரி. இப்படி இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில் இப்போ அண்மை காலங்களாக அவங்களோட பாடல்கள் எல்லாமே நம்ம கேட்குறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க யாருமே இப்போ பாடுறதில்ல. இப்போ வரக்கூடிய ப படங்கள் எல்லாத்துக்குமே அதிகமாக இசையமைக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான். ஸோ அவங்க படத்தில் வர எல்லா பாட்டுமே அவரே பாடிடுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜோனிட்டா பாடிடுவாங்க. அதை தாண்டி யார் பாடுவாங்க பார்த்தா அருண் ராஜா காமராஜா பாடுறாரு, அப்படி இல்லைன்னா சிவகார்த்திகேயன் பாடுறாரு. அப்போ பாடகர்களுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை கோலிவுட்லையும் நம்ம கோடம்பாக்கத்துலையும் கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Not only Anirudh, GV பிரகாஷாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஹாரிஸ் ஜெயராஜ், ஹாரிஸ் மாம்ஸ்க்கு இப்போ வந்து கொஞ்சம் நாட்களாகவே படங்கள் அவர் பண்ணுறதுல கான்சர்ட்டுக்கு போயிட்டார். இசையமைக்கக்கூடிய எல்லாருமே யுவன் சங்கர் ராஜா முதல் கொண்டு பிரேம்ஜியை பாட வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடல்கள் vijay பாடியிருக்கார் கோட்டில். அப்போ யார் பாடத்தில் யார் தான் ஏன் பாடுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கான். The real singers versus ஒரு டூப்பர் சிங்கர்னு சொல்லலாம், அப்படி மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. லிரிக் எழுதுகிறவங்களும் வாய்ஸ் இருக்கவங்களும் பாடினா போதுமா, ஒரு ரியல் ஃபீலை நாங்கள் தானே கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம் அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடகர்களுக்கு இது ரொம்ப பிரச்சனையாகுது. அவங்க இண்டிவிஜுவலாக ஒரு கான்சர்ட் போய் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் டைரக்டர் காப்பிரைட்ஸ் அனுப்புறாரு, லிரிக் ரைட்டர் காப்பிரைட்ஸ் அனுப்புறாரு, அந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் காப்பிரைட்ஸ் அனுப்புறாரு. அவங்களால கான்சர்ட் பண்ண முடியல. அவங்க போய் ஒரு மியூசிக் டைரக்டரோட கான்சர்ட்டில் பண்ணாங்கன்னா அதிகபட்சம் இப்போ ஒரு பத்தாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சம் வரையும் தான் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு மாதத்துக்கு எத்தனை கான்சர்ட் பண்ணுவாங்கன்றதும் தெரியலை. இப்படியா பல பிரச்சனைகளை வந்து பல பாடகர்கள் இப்போ அண்மையில் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரியாலிட்டி ஷோவில் வந்து ஜட்ஜாக போய் தான் நாங்கள் பிழைக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான பல ஆக்ரோஷங்களும் வன்மங்களும் அவங்களுக்குள்ள, வன்மம் கூட சொல்லக்கூடாது, ஆக்ரோஷம். காரணம் என்னென்னா வன்மம்ன்றது ஒருத்தவங்களே வேணும்னே வருது, பட் ஆக்ரோஷன்றது உரிமையில் வருது. நாங்களாம் வந்து முறைப்படி பாட பாடல் கற்றுக்கிட்டு வந்தவங்க, எங்களுக்கு பாட வாய்ப்பு தராமல் நீங்களே பாடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ நாங்கள் எதுக்கு இத்தனை வருஷம் இருந்தோம்? இப்போ புது மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் வந்து ஒரு ரியலாக டேலண்டாக இருக்கக்கூடிய எல்லாரோட திறமையை அழிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலிகேஷன் சொல்ல பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு, பேசப்படாத பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இது எப்போ வேணால் பெருசாக வெடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. ஓவராலாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரஜினிக்கு நடந்த அவமரியாதையாக இருக்கட்டும், அதை தாண்டி வேட்டையன் படத்தில் அவர் டப்பிங் கொடுக்காத ரீசன்ஸாக இருக்கட்டும், கல்கி குறித்த விஷயங்கள், ajith அதுக்கப்புறமா vijay இவங்களோட கடைசி படம் இதுவாக தான் இருக்குமா, அதுக்கப்புறமா ajith அவர்கள் வந்து vidamuyarchiக்கு இப்படி அங்கங்கே கால் ஷீட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, ஹெச் வினோத் வந்து கடைசி படத்தை இயக்குவாரா இல்லையா அப்படிங்கிற பல கருத்துக்கள் இருக்குது. இந்த கருத்துக்கள் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.